ஐயா, இந்த சிலை திறப்பு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ராமரை உலகம் முழுக்க இப்ப கொண்டாடுறாங்க. குறிப்பா பாலராமரை நம்ம கொண்டாடுறோம். ஆனா இந்த புராணத்துல ராமாயணத்துடைய மிக முக்கிய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தா ராமருக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு சீதைக்கும் இருக்கு. ஏன் சீதையை ராமருக்கு ஈக்குவலாக கொண்டாடுற தவறுறோமோ அல்லது வழிபாட்டு இடங்கள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் தர தவறுறோமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஒரு கேள்வியும் எழுது. அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
ராமருக்கு இணையான முக்கியத்துவம் சீதைக்கு கொடுக்கப்படவில்லை என்று கருதுவதே தவறு என்றுதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் என்றால், இப்பொழுது நான் சற்று முன்னர் உங்களுக்கு தெரிவித்தார் போல இப்போ மதுராந்தகம் என்று சொன்னேன், வடுவூர் என்று சொன்னேன். அது மட்டும் இல்லை, இன்னும் பல திருக்கோவில்களிலே, இப்போ திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி கோவிலிலே கூட ராமருக்கு தனியாக ஒரு சந்நிதி இருக்கிறது. அந்த இடத்திலே ராமபிரான் கையிலே வில் ஏந்தியவராக எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு பக்கத்திலே சீதையும் இருக்கிறார். சீதைக்கும் ராமனுக்கும் திருக்கல்யாணங்கள், உற்சவங்கள், வைபவங்கள் எல்லாம் விசேஷமாக நடைபெறுகிறது. ஆனால் இந்த அயோத்தியிலே இப்பொழுது என்னவென்றால், அவனை பாலராமனாக பிரதிஷ்டை செய்தால், பாலராமன் என்பவர் யார்? திருமணம் ஆவதற்கு முன்னாலே இருந்த ராமன் தானே, குழந்தை பருவ ராமன். அதனால் ஒருவேளை அங்கே சீதை விக்கிரகம் பிரதிஷ்டை செய்வதற்கு அங்கே வாய்ப்பு இல்லாமல்,
இல்லை ஐயா, குறுக்கிட்டுக்கு மன்னிக்கணும். இப்போ இது குழந்தை ராமர்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ராமருடைய விசேஷ தருணங்களை ஒரு கோவிலில் வச்சு கொண்டாடும் போது அவருடைய வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய சிலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் லக்ஷ்மணன், இன்னொரு பக்கம் சீதை அம்மையார், இவங்க இருப்பாங்க, நடுவில் ராமர் இருப்பார். இது எல்லா இடங்கள்லையும் தான் வழக்கமாக ராமரை கொண்டாடும் போது இந்த மூன்று பேரையும் சேர்ந்து தான் நம்ம வழிபடுற முறை இருக்கு. இப்போ ராமர் பாலராமரை மட்டும் நாம் இந்த வைக்க வேண்டிய இது என்ன இருக்கு?
அதை ஏற்கனவே தெரிவித்தேனே, பாலராமனை வழிபடுவது என்பது அந்த கோவிலிலே ஏற்கனவே இருந்திருக்கிற நடைமுறை, அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு கோவில்ல கண்ணன் இருக்காருன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கண்ணனை வந்து கல்யாணத்திற்கு முன்னாலே இருந்த கண்ணனாக அவரை பிரதிஷ்டை செய்து விட்டார்களானால் அப்படித்தான் வழிபட வேண்டும், அதற்கு வேறு வழி இல்லை. இப்போ அந்த இடத்துல வந்து தாயார், இப்ப பார்த்தசாரதி சந்நிதியில நீங்கள் திருவல்லிக்கேணியிலே வந்தீர்களானால் பார்த்தசாரதி பெருமாள் பக்கத்திலேயே ருக்மணி தாயார் என்று அவருடைய தேவியார் எழுந்தருளி பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் இங்கே சேவிக்கிறோம். இதை இப்ப இன்னொரு சந்நிதிக்கு போகிறோம். காஞ்சிபுரத்தில் பாண்டவதூதர் என்று ஒரு பெருமாளுடைய சந்நிதி இருக்கிறது. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். பாண்டவதூதர் என்று, அதாவது இப்பொழுது அடையாளம் சொல்ல வேண்டும் என்றால் காஞ்சி சங்கரமடம் இருக்கிறது, அதற்கு பின்புறம் அந்த கோவில் அமைந்திருக்கிறது. எல்லாரும் அவசியம் போய் சேவிக்க வேண்டிய கோவில் தான் அது. என்ன காரணம்னா, பாண்டவர்களுக்கு தூதனாக கண்ணன் எழுந்தருளின பொழுது அந்த கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று மல்லர்களை ஏவி விட்டான் துரியோதனன் என்றும், அப்பொழுது மல்லர்களை அழிப்பதற்காக மிகப்பெரிய ஒரு உருவத்தை கொண்டு அந்த இடத்துல கண்ணன் வந்து அந்த மல்லர்களை அழித்து அப்படி அவர்களுக்கெல்லாம் காட்சி அளித்தான் என்று ஒரு வரலாறு மகாபாரதத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த திருக்கோலத்திலே மிகப்பெரிய திருவுருவத்தோடு அவனுக்கு அங்கே ஒரு மூலவர் திருமேனி கிட்டத்தட்ட 20-25 அடி உயரத்திலே அமர்ந்திருந்த திருக்கோலத்திலே அங்கே பெருமாள் சேவை சாதிக்கிறார். இப்பொழுது அந்த இடத்துல பக்கத்துல ருக்மிணி பிராட்டி கிடையாது. ஏன் கிடையாது என்று கேட்பதற்கு அங்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அந்த பாண்டவர்களுக்கு தூதனாக அவன் அந்த அஸ்தினாபுரத்திற்கு சென்ற பொழுதோ அவன் தன்னுடைய மனைவியோடு செல்லவில்லையே. அப்ப அந்த காட்சி எப்படி இருக்கிறதோ அப்படித்தானே அது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அங்க போய் நீ ஏன் ருக்மிணி பிராட்டியை வைக்கவில்லை என்ற கேள்வியை நாம் கேட்க முடியாது. எந்த வடிவிலே நாம் வழிபடுகிறோமோ அந்த வடிவுக்கு உண்டான காலம், அது அந்த சரித்திரம், நிகழ்வு எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, வைணவ சம்பிரதாயத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டின்படி பெருமானை விட்டு பிராட்டி என்பவள் பிரிவதே கிடையாது. இது அவதாரத்தில் ஏதோ அவள் சீதை பிற்காலத்தில் வந்து அவனை கல்யாணம் பண்ணி கொண்டாள், அப்புறம் ராவணனாலே பிரிக்கப்பட்டாள் என்று இப்படியெல்லாம் சரித்திரத்திலே சொல்லுகிறோமே தவிர பகவானை விட்டு ஒரு நொடி பொழுதும் பிராட்டி அகலுவதில்லை. அவனுடைய மார்பிலே எப்பொழுதும் தங்கி இருக்கிறாள். நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று சொல்லுகிறார். இறையும் அகலகில்லேன், ஒரு க்ஷணம் கூட ஒரு நொடி பொழுது கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு திருமகளானவள் எப்பொழுதும் அந்த பகவானுடைய மார்பிலேயே உரைகிறாள் என்று அப்படி ஆழ்வார் தெரிவிக்கிறார். அதன்படி நாம் கொண்டோமானால் ராமபிரானாக அவதரித்திருந்த காலத்திலேயும் அவனுடைய திருமார்பிலே, நம்முடைய கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் திருமார்பிலே அந்த பிராட்டி உரைகிறார். அவனை விட்டு அவளை அகற்றவே முடியாது. எப்படி ஒரு மாணிக்கத்திலிருந்து அதனுடைய ஒளியை பிரிக்க முடியாதோ, எப்படி ஒரு பூவிலிருந்து அதனுடைய மணத்தை பிரிக்க முடியாதோ, அதுபோல பெருமானிடத்திலிருந்து பிராட்டி அந்த திருமகளை பிரிக்கவே முடியாது என்றுதான் சொல்லுகிறார்கள். அதனால பிராட்டியை பிரிந்தான் பிரித்து வைத்தார்கள் என்று அப்படியெல்லாம் நாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இடத்திலே பாலராமன் என்று ஒரு கோவிலாக கட்டியிருக்கிற பொழுது அந்த பாலராமனுடைய கோவிலிலே அவன் திருமணம் ஆவதற்கு முன்னாலே நடந்த நிகழ்ச்சியாக இருக்கிறபடினாலே அங்கே சீதை இல்லை என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அதுதான் சரியான விடை என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா, வழக்கமா கும்பாபிஷேகம் அங்க பங்கேற்க முடியாதவர்கள் எது போன்ற ஒரு வழிபாடுகளை வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க. கும்பாபிஷேகம் அப்படின்றது ஒரு உச்ச நிகழ்வு, அதுல கலந்துக்கிறது அப்படின்றது எல்லா பக்தர்களும் விரும்புவாங்க. ஆனா இன்னைக்கு கலந்துக்க முடியாவிட்டாலும் இன்னும் ஏதாவது நாட்கள் இருக்கா? 27 நாட்கள், 10 நாட்கள் இருக்கா? இதுக்குள்ள போனால் அந்த முழுமையான பலனை அனுபவிக்க முடியும் அப்படின்னு பக்தர்களுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
சாதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது 48 நாள்கள் ஒரு மண்டலம் என்று சொல்லுவார்கள். ஒரு மண்டலம் என்றால் 48 நாள்கள்.
அந்த 48 நாளுக்குள் நாம் அந்த எம்பெருமானை போய் தரிசித்துட்டு வந்தால் அது கும்பாபிஷேகம் சேவித்த பலனை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது நேரடியாக போக முடியவில்லை என்றாலும் கும்பாபிஷேகத்தை நாம் தொலைக்காட்சி வழியாக கண்டு களிக்கிறோம். அதனாலேயே பாதி பலனையாவது அடைந்து விடுவோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் போக முடியாததற்கு காரணம் என்றால், இப்போ நம்முடைய நாட்டிலே 1,40,00,000 பேர் தான், 140 கோடி மக்களா, அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல திரள முடியுமா? நீங்கள் நினைத்து பாருங்கள். அதற்கு இடம் கொடுக்குமா? அது முடியாது. அதனால தான் போக முடியறதில்லை. அதனால இப்ப எந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றாலும் கூட, என்ன ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறுகிற காலத்தில் எத்தனை பேர் அந்த கோவிலை சுற்றி இருப்பார்கள்? 1000 பேர் இருப்பார்களா? 5000 பேர் இருப்பார்களா? அதற்கு பிறகு மற்றவர்கள் எல்லாம் என்ன ஆகிறது என்று கேட்டால், கும்பாபிஷேகத்தை இருந்து தரிசிப்பது என்பது ஒரு பாக்கியம்தான். அது எல்லா கும்பாபிஷேகத்தையும் எல்லாராலும் தரிசித்து விட முடியாது. அவரவர்களுக்கு எத்தனையோ அலுவல்கள் இருக்கலாம், உடல்நிலை இருக்கலாம், எத்தனையோ வேறு காரணங்கள் எல்லாம் கூட இருக்கலாம். ஆனால் 48 நாளுக்குள்ள முடிந்தால் போய் அந்த எம்பெருமானை தரிசித்து விட்டு வருதல் என்று ஒரு நடைமுறை உண்டு. அந்த நடைமுறையை பின்பற்றினாலே கூட போறோம். அப்படி இல்லை என்றாலும் கூட நான் இப்ப 48 நாளுக்குள்ள போகணும்னா, இது ஏதோ பக்கத்துல கோவிலா இருந்தா பட்டு போயிடலாம். அயோத்தி கோவில் என்னால் அதுக்கு எவ்வளவு தூரம் பிரயாணப்பட வேண்டும், அதற்கு அவரவர்களுக்கு உடல்நிலையை நமக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிற பொழுது நாம் போகாவிட்டாலும் கூட அந்த கும்பாபிஷேக காட்சிகளை தொலைக்காட்சியிலாவது பார்த்து கொண்டு அந்த சமயத்திலே நாம் அந்த இடத்திலேயே இருப்பதாக மனத்தாலே நினைத்தாலே கூட அந்த பலன் நமக்கு நிச்சயம் கிட்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஒரு 500 ஆண்டு கால எதிர்பார்ப்பு, ஒரு ஏக்கம் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான இந்து மத கோவில்கள் இருக்கு. கிறிஸ்துவர்களுக்கு எப்படி வாட்டிக்கன் அப்படின்றது ஒரு பிரதான கோவிலோ, அந்த மாதிரி அயோத்தி இந்து மத மக்களுக்கு, இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு இந்துக்களுடைய வாட்டிக்கன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுதான் இனிமேல் உச்ச கோவில் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இந்து மக்களுக்கு, இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இது ஒன்றுதான் கோயில் என்று அப்படி அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா வாட்டிகன் என்று சொன்னால் அவர்களுக்கு அது முக்கியமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய அந்த, அதே போல இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஏதோ மெக்கா மெதீனா என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நமக்கு என்னன்னா, பாரத தேசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தேசம் முழுவதுமே புண்ணிய பூமி. இதுல தனிப்பட்ட ஓரிடத்திலே இருக்கிற கோயில் தான் முக்கியம் அப்படின்னா, இப்ப நான் இந்த முக்கியம்னு சொல்றதுல ஒன்னும் ஆட்சேபனை இல்லை, சொல்லிவிடலாம். அப்ப மற்றதெல்லாம் முக்கியம் அல்லாததா என்று கேள்வி எழும். அதற்காக நான் இந்த பதிலை சொல்லுகிறேன். எந்தெந்த இடத்துல இப்ப வைணவர்களை பொறுத்தவரையிலே பகவான் 108 திருக்கோவில்களிலே எழுந்தருளியிருக்கிறான் என்று சொல்லுகிறோம். 108 திவ்ய தேசங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அதாவது ஆழ்வார்கள் எந்தெந்த இடத்திற்கெல்லாம் சென்றோ அல்லது அந்த திவ்ய தேசங்களை தங்களுடைய அந்த 4000 திவ்ய பிரபந்தம் என்கிற தமிழ் பாசுரங்களிலே, தமிழ் பாடல்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்களோ அவைகளுக்கு மட்டும்தான் திவ்ய தேசங்கள் என்று பெயர்.
அந்த திவ்ய தேசங்கள் மொத்தம் 108 என்று சொல்லப்படுகிறது. அந்த 108 என்று சொன்னால் அதிலே இந்த அயோத்தியையும் ஒன்றுதான். ஆழ்வார், பெரியாழ்வார், வடதிசை மதுரை, சாளக்கிராமம், வைகுந்தம், துவரை, அயோத்தி என்று இன்னும் பல பல பாசுரங்களிலே ஆழ்வார்கள் பலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் 108 இந்த திவ்ய தேசமும் முக்கியமாக அப்படி கொள்ளப்படுகிறது. அதனால எல்லா திவ்ய தேசங்களும் நமக்கு முக்கியம்தான், ஒன்றுதான் முக்கியம், மற்றது முக்கியம் இல்லை என்று ஒரு சாதாரணமாக நீங்கள் வைணவர்களை கேட்டீர்களானால் அவர்களுடைய வாழ்நாளிலே இந்த 108 திவ்ய தேசங்களையும் நான் சேவித்து விட்டேன் என்று ஒருத்தர் சொன்னாரானால் மிகவும் பெருமையாக நினைப்பார். அது 108னா 108ல 108ஐயும் சேவிக்க முடியாதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா திருப்பாற்கடல் என்கிறது வெளியில இருக்கிறது, வைகுண்டம் என்கிறது இந்த பூ உலகிற்கு வெளியில இருக்கிறது. அது போச்சுன்னா 106 திவ்யதேசங்கள் தான். அதுலேயும் ஒரு திவ்யதேசம் அது திருப்பிரிதி என்று ஒரு திவ்யதேசம், அது இப்பொழுது கிடைக்கவில்லை என்று எங்கேயோ இமயமலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள் 105. இந்த 105ஐயுமே சேவிக்க வேண்டும் என்கிறது வைணவர்களுடைய வாழ்க்கை லட்சியமாகவே இருக்கும். ஆனால் இஸ்லாமியர்களை கேட்டீர்களானால் அவர்களுக்கு வாழ்க்கை லட்சியம் மெக்கா மெதீனாவுக்கு ஒரு வாட்டி போய் விட்டு வந்தால் போரும். அதே போல கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் சொன்னார் போல ஜெருசலத்திற்கு போய் வந்தால் போரும் என்று, அவர்கள் வேட்டிக்கனுக்கு போய் வந்தால் போரும் என்று இப்படி நினைத்திருப்பார்கள். ஆனால் வைணவர்களுக்கு அப்படி அல்ல. இப்புண்ணிய பூமியிலே எல்லா இடங்களுக்கும் போவார்கள். அது வெறும் பூமி மட்டுமல்ல, கோவில்கள் மட்டுமல்ல, ஒரு தீர்த்த கஷேத்திரம் என்று வைத்துக் கொண்டால் கங்கையிலே போய் நீராட வேண்டும், புஷ்கரத்திலே போய் நீராட வேண்டும், யமுனை, கோதாவரி, கிருஷ்ணா, தாமிரபரணி, எந்த வைகை, எந்த ஆறா இருந்தாலும் அந்தந்த ஆறுகளிலே நீராட வேண்டும் என்று எல்லாமே விதிக்கப்பட்டிருக்கிற அப்படின்னாலே நமக்கு ஒன்றுதான். எப்படி மற்றவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நூல் தான் இருக்கிறது, இந்துக்களுக்கு நூல் இல்லையேன்னு கேட்பார்கள். சாதாரணமாக கேள்வி கேட்பவர்கள் என்ன கேட்பார்கள் என்றால், அதாவது இஸ்லாமியர்கள் என்றால் அவர்களுக்கு குரான் என்று ஒரு நூல் இருக்கிறது, அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்றால் பைபிள் என்று ஒரு நூல் இருக்கிறது, உங்களுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார். மிக பிரபலமான கவிஞர் ஒருத்தர் சொன்னார், எங்களுக்கு ஒரு நூல் அல்ல ஒரு நூலகமே இருக்கிறது என்று சொன்னார். உண்மையான விடை அதுதான். நமக்கு ஒரே ஒரு புத்தகம் என்று நாம் கொள்வதில்லை. எத்தனையோ லட்சக்கணக்கான புத்தகங்கள், வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், முக்கியமாக பகவத்கீதை என்று இத்தனை நூல்கள் இருக்கிறபடினாலே இதுதான் முக்கியம் அது முக்கியம் இல்லை என்று நாம் கொள்வதில்லை. அதுபோலத்தான் திருத்தலங்களிலேயும் கூட இது முக்கியமான திருத்தலம், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் இதுதான் முக்கியம் மற்றது முக்கியம் அல்ல என்று அப்படியும் கொண்டுவிட வேண்டாம் என்பதற்காக இந்த கருத்தை சொல்கிறேன்.
இன்னைக்கு மூலவர் சிலை எதுல வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 300 வருடங்கள் பழமையான ஒரு சர்கூர் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட கற்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற ஒரு முக்கியமான கடவுள் சிலையை வடிவமைப்பதற்கு கற்கள் தேர்வு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது? இந்த கற்கள் குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து மைசூர் பக்கத்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய மகத்துவம் என்னையா?
அதெல்லாம் சில்பசாஸ்திரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சாஸ்திரம். அதுக்குன்னு சிற்பிகள் எல்லாம் அதை முதல்ல ஆழ்ந்து படித்துவிட்டு அதற்கு பிறகுதான் அந்த சிற்ப கலையிலேயே இறங்குவார்கள். இந்த கற்களிலே கூட தேவ வகையைச் சேர்ந்த கற்கள், மனித வகையைச் சேர்ந்த கற்கள், அசுர வகையைச் சேர்ந்த கற்கள் என்று உண்டு. அது மட்டும் இல்லை, அதுல கூட ஆண் கற்கள் பெண் கற்கள் எல்லாம் கூட உண்டு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் சிற்பசாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப உயர்ந்த சிற்பம் செய்ய வேண்டுமானால் அதற்கு எந்த வகையான கல்லை எடுத்து சிற்பம் செய்ய வேண்டும் என்பதற்கு சாஸ்திரங்களிலே அந்த சிற்பத்திற்கு என்று ஏற்பட்டிருக்கிற சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை அறிந்து கொண்டவர்கள் தானே இந்த விஷயத்தில் இறங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் அதை பார்த்து அது எந்த கல் என்ன வகையைச் சேர்ந்தது என்று அடையாளப்படுத்த கூட நம்மால முடியாது. அந்த சித்திர சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்கிற வகையில வரைக்கும் நான் தெரிவிக்கலாமே தவிர, இப்பொழுது தேவக்கல் என்றால் எப்படி இருக்கும், அது மனித கல் என்றால் எப்படி இருக்கும், அசுர கல் என்றால் எப்படி இருக்கும் என்று கேட்டால் அந்த சாஸ்திரத்தை நான் முழுவதுமாக படித்து அதிலே நான் வல்லவனாயிருந்தால் தான் அதை சொல்ல முடியும். அதனால் இந்த சிற்ப கலையிலே வல்லவர்கள், அதற்கு என்று படித்தவர்கள் அதை போய் பார்த்து பரீட்சை செய்து, அதற்கு கூட இன்னும் சில பரீட்சைகள் எல்லாம் இருக்கும். அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வந்து அதை தண்ணீரிலே ஊற வைத்து, அதை பாலிலே ஊற வைத்து என்றெல்லாம் பார்த்துத்தான் அதை பரிசோதனை பண்ணி செய்வார்கள்.